நமஸ்காரம். என் பேர் ராஜாமணி. நான் ஜெனீவா சுவிட்சர்லாண்ட்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் கடந்த வருஷம்தான் அக்டோபர் மாதம் ஐநா சபையிலேருந்து பதவி ஓய்வு பெற்றேன். என்னோட தாய் வழியில் வந்து தாத்தா, பாட்டி, மாமாக்கள், அம்மா, சித்தி இவ எல்லாருமே வந்து ஜோதிடத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவா. நான் சின்ன வயசுலேருந்து அவள் ஜோதிடம் மற்றவாளுக்கு சொல்கிறத கேட்டிருக்கேன். அதனால எனக்கு அது மேலே ஒரு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி. ஆனால் எனக்கு கற்றுக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கல அவங்கள்ட்டேருந்து. அதனால் இந்த ராசி பலன் எது வந்தாலும் நான் அதை பார்ப்பேன், படிப்பேன். அதில் சொல்கிறக்கூடிய கருத்துக்களை வந்து உன்னிப்பாக கவனித்து அது எப்படி நடைமுறையில் நடந்திருக்குங்கிற ஒரு இதை பார்த்து ஒரு நம்பிக்கை மேலும் கூடித்து. கடந்த நவம்பர் மாதம் நான் இந்தியாவில் இருந்தபோது கிரி ட்ரேடிங் போயிருந்தேன். கிரி ட்ரேடிங்கில் போன போது அங்கே வந்து இந்த பன்னெண்டு ராசிகள் கிரகம் ஒம்பது கிரகங்களுக்கு மாதேஸ்வரன் ஒரு ஐயா வந்து ஒரு புஸ்தகம் நான் போட்டிருந்தார் ஒவ்வொரு கிரகத்துக்கும். அதில் என்னோடது வந்து கன்னிராசி, புத புதன் ஆதிக்கம், சனி லக்னம். அதனால் சனியை பற்றி எடுத்து படிக்கச்சு அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டேன். உடனே அவருக்கு நான் டெலிஃபோன் பண்ணி அவர்கிட்டயே நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தொடங்கணும்னு அவர்கிட்ட பேசிச்சு, எனக்கு இதில் கற்றுக்கணும்னு இருக்குது, எனக்கு நீங்கள் ஏதாவது சொல்லித்தர முடியுமான்னு கேட்டேன். அப்பா வந்து அவர் அருள்வேல் சாரை அறிமுகப்படுத்தி கொடுத்தார். நான் அப்புறம் அருள்வேல் சாரை நான் டெலிஃபோனில் பேசி அவர்கிட்ட இது பண்ணி அவரோட புஸ்தகங்கள், அவரோட பென்ட்ரைவ் இதெல்லாம் வாங்கி க படிக்க ஆரம்பித்தேன். அதில் எனக்கு அவர் கொடுத்த வீடியோலாம் கேட்கச்சே ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறம் அருள்வேல் ஐயாவும் வந்து வாரத்தில் ஒரு தடவை இதில் டீமில் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கோட பலன்களும் அதை எப்படி பார்க்கறது, என்ன சந்தேகங்கள் தீர்த்துக்கிறது, அதை எப்படி பண்ண ஜாதகத்தை பார்க்கறதுங்கிற அறிவுரையெல்லாம் கொடுக்கறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு உத்வேகமாக இருந்தது. ஈடுபாடும் கூடித்து. அதனால் நான் எப்போ அவர் சந்தேகம் வந்தாலும் அவரை தொலைபேசியில் நான் வந்து கூப்பிட்டு அவர்கிட்ட நான் வந்து என்னோடய சந்தேகங்களை தீர்த்துப்பேன். அருமையாக ஒரு ஆசானாக அவர் அழகாக எனக்கு வந்து சொல்லி கொடுக்குறார். என்னோட இதுக்கு இது ஒரு புதிய அனுபவம். இதை நான் வந்து இப்போ தான் தொடங்கியிருக்கேன். இந்த பயணத்தில், ஜோதிட கலை கற்றுக்கிற பயணத்தில் இப்போ தான் தொடங்கியிருக்கேன். எனக்கு அவரோட பாணியும் அவர் சொல்லிக் கொடுக்குற விதமும் அவர் எடுத்துக்கிற முயற்சிகளும் எனக்கு ரொம்ப பாராட்டுக்குரியவை. அதை அதனால் நான் வந்து இந்த ஒரு பதிவை நான் போடுறேன். நான் அருள் ஐயாக்கும் மாதேஸ்வரன் ஐயாக்கும் கோடி கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். யாரெல்லாம் இந்த மாதிரி ஜோ ஜோதிடக்கலை பயிலணும்னு ஆசைப்படுறீங்களோ அது அவெல்லாம் இவரை அணுகினால் அதற்கு உண்டான பலனும் அதுக்கு உண்டான ஒரு அனுபவமும் கிடைக்கும். அவங்க வந்து நல்ல ஈடுபாடோட நல்ல இதோட சொல்லித்தராங்க. அவங்களோட முயற்சிக்கு என்னோட நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி. எல்லாருக்கும் உடல் ஆரோக்கியமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் வரணும்னு வேண்டிக்கிறேன். சத்குருநாதா.